தந்தையாம் அந்தோணியார் தயவுடன் கருணை செய்வார், தனையரை காவல் செய்வார், தருணத்தில் உதவி செய்வார். இயேசுவை ஏந்தி நிற்பார், எம் குரல் கேட்டிடுவார், ஏழைக்கு வரம் தருவார், என்றென்றும் துணை வருவார். தந்தையாம் அந்தோணியார் தயவுடன் கருணை செய்வார், தனையரை காவல் செய்வார், தருணத்தில் உதவி செய்வார். பேய்களை ஓட்டிடுவார், நோய்களை மாற்றிடுவார், ஆருயிர் வழங்கிடுவார், ஆயிரம் புதுமை செய்வார். தந்தையாம் அந்தோணியார் தயவுடன் கருணை செய்வார், தனையரை காவல் செய்வார், தருணத்தில் உதவி செய்வார். அன்னவர் தாழ் பணிவோம், அனைவரும் வணங்கிடுவோம், அன்புடன் வாழ்ந்திடுவோம், ஆசிரை வேண்டிடுவோம். தந்தையாம் அந்தோணியார் தயவுடன் கருணை செய்வார், தனையரை காவல் செய்வார், தருணத்தில் உதவி செய்வார்.
எங்கள் பாதுகாவலாகிய தூய அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பாதுகாவலாகிய தூய அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பாதுகாவலாகிய தூய அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்பு சகோதர சகோதரிகளை, புனிதர்களின் சமூக உறவையும் விசுவசிக்கிறேன் என்று நாம் நம்பிக்கை அறிக்கையில் அறிக்கையிடுகிறோம். புனிதர்கள் இறைவனின் பல்வகை அருள்கொடைகளால் புனித வாழ்வு நிறைவுக்கு உயர்த்தப்பட்டு ஏற்கனவே நிலையான மீட்பு பெற்று விண்ணகத்திலே இறைவனின் நிறைவான புகழை பாடுகிறார்கள். நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். இறைவனுடன் நமக்காக பரிந்து பேசும் கோடி அற்புதர் தூய அந்தோணியார் வழியாக இறைவன் இணையில்லா இறையருளை பெறுவோமாக. நமது வாழ்வின் நலமாகும் வளமாகும் மகிழ்வாகும் நிறைவாகும் நிம்மதியானதாக அமைத்துக் கொள்வோமாக. குழந்தை இயேசுவால் நேசிக்கப்பட்டு மகிமைப்படுத்தப்பட்ட தூய அந்தோணியாரே,
உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
வார்த்தையிலும் செயலிலும் வல்லமை உள்ள தூய அந்தோணியாரே,
உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உமது உதவியை கூவி அழைப்போருக்கு இறங்கும் தூய அந்தோணியாரே,
உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
இறை இயேசுவை நிறையன்பு செய்த தூய அந்தோணியாரே,
உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
அல்லல் படுவோருக்கு ஆறுதலான தூய அந்தோணியாரே,
உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
காணாமல் போனவற்றை கண்டெடுக்க செய்யும் தூய அந்தோணியாரே,
உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
எளியோருக்கு என்றும் உதவிடும் தூய அந்தோணியாரே,
உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
திரு அவை நெறியிலே தூயவராய் வாழ்ந்த தூய அந்தோணியாரே,
உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
நற்செய்தி பணியாற்றி நாவழியாமல் காத்த தூய அந்தோணியாரே,
உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
அலகின் பிடியினால் துன்புறுவோரின் துயர் துடைக்கும் தூய அந்தோணியாரே,
உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
பரிசுத்த புனிதரின் பதுவை புனிதரின் பரிசுத்த நாவின் மகிமையை முழங்குவோம்.
ஓ பரிசுத்த நாவே, இறைவனை போற்றி புகழ்வதில் சற்றும் சலிப்படையாத நாவே, எல்லோரும் இடைவிடாமல் இறைவனை புகழ வேண்டுமென்று கனிவுடன் கற்பித்த நாவே, கடவுள் முன்னிலையில் நீ எவ்வளவு விலையேற பெற்ற மாணிக்கமாய் விளங்குகிறாய் என்று நாங்கள் தெளிவாக காணுகின்றோம்.
புனித அந்தோணியாரே,
கற்பில் சிறந்த லீலி மலரே, சத்திய மறையின் அணிகலனே, கிறிஸ்தவ மறையின் மகிமையே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம். ஞானத்திலும் இறை அன்பிலும் மிகுந்தவரே, உம்மை நாங்கள் வணங்குகிறோம். உம்மீது கடவுள் தாராள குணத்துடன் பொழிந்துள்ள இறையருளை முன்னிட்டு உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்களுக்கு உதவி செய்ய தாழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் உம்மை நாங்கள் மன்றாடுகிறோம். ஏனெனில் சிநேகமும் இரக்கமும் வல்லமையும் புதுமை செய்யும் ஆற்றலையும் இறைவன் உமக்கு வழங்கியுள்ளார் என்பதை நாங்கள் அறிவோம். இதோ எங்களது துயரத்தையும் கவலையையும் பயத்தையும் பலவீனத்தையும் நோக்குவீராக.
உம்மை அரவணைத்து
முத்தமிட்ட தேவ குழந்தையின் மீது உமக்கிருந்த அன்பை குறித்து உம்மிடம் இந்த உதவியை நாங்கள் கேட்கிறோம். எங்களது தேவைகளை அவரிடம் நீர் எடுத்து கூறுவீராக. நீர் அவரை அரவணைத்து அவருடன் பேசுகையில் நீர் அனுபவித்த இன்பத்தை நினைத்துக் கொள்ளும். அவரால் மகிமைப்படுத்தப்படும் நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நாங்கள் கேட்பது கிடைக்கும். எங்கள் மகிழ்ச்சி மிகுதியாகும். இதை நினைத்து எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உமது புகழை எங்கும் பரப்புவோம். உம்மை மகிமைப்படுத்திய இறைவனின் மாட்சியை எங்கும் எடுத்துரைப்போம். ஆமென்.
ஆயிரம் ஆயிரம் அதிசயங்கள் அனுதினம் மாற்றிடும் தூயவரே. ஆயிரம் ஆயிரம் அதிசயங்கள் அனுதினம் மாற்றிடும் தூயவரே. ஆவலாயும் துணை நாடி வந்தோம், அடியவர் எம்மை நிதம் ஆதரிப்பீர். ஆயிரம் ஆயிரம் அதிசயங்கள் அனுதினம் மாற்றிடும் தூயவரே. பதுவையாம் நகரில் பிறந்தவரே, பரமனின் அன்பில் உயர்ந்தவரே. பதுவையாம் நகரில் பிறந்தவரே, பரமனின் அன்பில் உயர்ந்தவரே. புதுமைகள் புரியும் புண்ணியனே, போற்றிடும் எங்கள் காவலனே. ஆயிரம் ஆயிரம் அதிசயங்கள் அனுதினம் மாற்றிடும் தூயவரே. கேட்பதை கேட்கையாம் மறந்தாலும் கொடுப்பதை கொடுக்க நீ மறப்பதில்லை. கேட்பதை கேட்கையாம் மறந்தாலும் கொடுப்பதை கொடுக்க நீ மறப்பதில்லை. கேட்பதை மறப்பது இல்லையன்றோ, கேட்கும் முன் வழங்கும் வள்ளலன்றோ. ஆயிரம் ஆயிரம் அதிசயங்கள் அனுதினம் ஆற்றிடும் தூயவரே.
அன்பு நிறைந்தோரை இறைவன் புனிதர்கள் வழியாக அருள் வரங்களை பொழிகிறார். கோடி அற்புதர் என்னும் பெயர் பெற்ற தூய அந்தோணியர் வழியாக இறைவன் நம் மீது ஏராளமான நன்மைகளை பொழிய இறைஞ்சுவோமாக. இவ்வுலகில் நாங்கள் உமது ஆதரவையும் இரக்கத்தையும் அடைய வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
பாவங்களுக்கு தண்டனையான நரகத்தில் நாங்கள் விழாமல் மீட்க பெற வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
சிற்றின்ப ஆசைகளை வெறுத்து துர்க்குணங்களை அகற்றி திருச்சபையின் ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து வாழ வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஏழைகளுக்கும் ஆதரவற்றோருக்கும் எங்களால் இயன்ற உதவி புரிந்து தர்மத்தை கடைபிடித்து வாழ வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள் பணியாளர்கள் இவர்களின் அருளுரைகளை அன்போடு ஏற்க வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
அன்பு, விசுவாச, நல்லொழுக்க நற்பண்புகள் எங்கள் பிள்ளைகள் சிறந்து விளங்க வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் குடும்பங்கள் உழைப்போர் அனைவருக்கும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் உடனிருப்பையும் வழங்கிட வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
இவ்வழிபாட்டில் பங்கேற்று நம்பிக்கையோடு தங்கள் தேவைகளுக்காய் மன்றாடும் அனைவரும் இறைவரம் பெற வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
உள்ளூரிலும் வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் இன்னும் பல்வேறு நிலைகளிலும் தொழில் செய்கிற வேலை செய்கிற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து நல்ல வேலை வாய்ப்பையும் பாதுகாப்பையும் வேலைக்கேற்ற ஊதியத்தையும் கொடுத்து ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
திருமண வரன்களுக்காகவும் குழந்தை செல்வங்களுக்காகவும் இடத்தில் கேட்கின்ற ஒவ்வொருவருடைய ஒவ்வொருவரையும் நிறைவாக நீர் ஆசிர்வதித்து நல்ல திருமண வாழ்வையும் குழந்தை செல்வங்களையும் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
குடிநோய்க்கும் மதுவுக்கும் அடிமையாகி அதில் வெளிவர முடியாமல் தங்களை தங்களுடைய குடும்பங்களையும் சமுதா சமுதாயத்தையும் சீரழித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் நிறைவாக நீர் ஆசீர்வதித்ததிலிருந்து அவர்கள் மனமாறி தங்களை தங்களுடைய குடும்பங்களை சமூகத்தையும் அன்பு செய்ய வேண்டும் என்று
புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக அமைதியாக மன்றாடுவோம்.
இவ்வழிபாட்டில் பங்கேற்க நாம் அனைவரும் நம் பாதுகாவலர் தூய அந்தோணியர் வழியாக பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுவோம்.
புனித அந்தோணியாரே, இரக்கத்தின் தந்தையாகிய இறைவனுக்கு என் பெயரால் நன்றி நல்குவீராக. நீர் கேட்பதை எல்லாம் அவர் கொடுக்கிறார். உம் வழியாக இறைவனிடம் கேட்டவர்கள் அடையாமற் போனதில்லை என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். நாங்கள் கேட்பதை பெற்று தந்த நீர் எவ்வளவு நல்லவர். நீர் செய்துள்ள அனைத்து நன்மைகளுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை உம்முடைய உண்மையுள்ள ஊழியர்களாக ஏற்றுக்கொள்ளும். இறைவனுக்கு உகந்ததை நாங்கள் எப்பொழுதும் செய்து வர உதவி புரியும். இரக்கமுள்ள இயேசுவே, புனித அந்தோனியார் வழியாக உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். அவர் வழியாக நாங்கள் கேட்பதை எல்லாம் நீர் கொடுத்திருக்கிறீர். அன்பு ஆண்டவரே, உலக வாழ்வில் உமக்கு நாங்கள் பிரமாணிக்கமுடன் சேவை செய்த பின் நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவனாய் இருந்தாய், உன் தலைவனது மகிழ்ச்சியில் சேர்ந்து கொள் என்னும் வார்த்தைகளை உம்மிடமிருந்து கேட்கும் பேறு பெறுவோமாக. ஆமென்.
முதுமை மற்றும் நோயாளர்களுக்காக மன்றாடுவோம்.
குணமளிக்கும் இறைவா, முதுமை தருகின்ற தனிமையும் மனக்குழப்பமும் வலுவிழந்த உடல் கூறும் தூக்கமில்லா இரவுகளும் தருகின்ற நரக வேதனை நின்று முதிய பெற்றோரை பாதுகாத்தருளும். எங்களிடையே பல்வேறு உடல் மன வியாதிகளால் வருந்துகின்ற அனைவரின் பிணிகளையும் குணப்படுத்துவீராக. அவர்களுக்காக நம்பிக்கையுடன் நாங்கள் செய்யும் மன்றாட்டுகளை தயவாய் கேட்டருளும். உமது பரிவன்பினால் உடல் நலமும் உள்ளத்திடமும் ஆன்ம ஆறுதலும் நிறைவாய் பெறுவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
அன்பின் பலி அரங்கேறும் ஆலயம் வருக. அருளின் கொடை பரிமாறும் ஆனந்தம் காண்க. நம்மை எல்லாம் அழைத்து நன்மை செய்ய இணைத்து நானிலம் அனுப்பி நற்செய்தியாக்கிடும் நாயகன் பாதையில் நாளெல்லாம் வாழவே. நாயகன் இயேசுவின் பாதையில் நாளெல்லாம் நேசமாய் வாழவே.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமையும் நம் அனைவரோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய திருப்பலியானது மோகன் குடும்பத்தாருக்கு உடல் நலம் வேண்டி, குறிப்பாக உடலில் இருக்கும் புண்கள் நீங்கவும், வயிற்றில் இருக்கின்ற கட்டி நீங்கவும், மேலும் அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் கிடைக்க வேண்டுதல் பலியாக ஒப்பு கொடுக்கின்றார்கள். இறைவன் குடும்பத்தை நிறைவாக ஆசிர்வதிக்கும், குறிப்பாக நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்து ஆசிர்வதிக்கும். இறைவன் தாமே நல்ல மருத்துவராக உடனிருந்து இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்து ஆசிர்வதிக்க வேண்டும் என்று நாம் சிறப்பாக ஜெபிப்போம். மேலும் டிஜே ஃபைனான்ஸ் என்பவர் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் பிள்ளைகளுடைய படிப்பிற்காகவும் நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்திற்காகவும் தொடர்ந்து இறை ஆசீர்வேண்டி வேண்டுதல் பலியாக ஒப்பு கொடுக்கின்றார்கள். இவருடைய தொழிலை ஆசிர்வதிக்கவும், பிள்ளைகளுடைய கல்வியை ஆசீர்வதித்து ஒவ்வொருவருக்கு நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்து இவர்கள் விரும்பி கேட்கின்ற எல்லா நன்மைகள் நலன்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக பொழிய வேண்டும் என்று நாம் இவர்களுக்காக ஜெபிப்போம். பெயர் சொல்ல விரும்பாத நபர் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். தொடர்ந்து இறை ஆசீருடன் வழிநடத்த வேண்டும் என்று பதிமூன்று வாரங்கள் தொடர் வேண்டுதல் பலியாக ஒப்பு கொடுக்கின்றார்கள். இந்த மூன்றாவது வாரம் இறைவன் செய்த நன்றி நன்றிக்கு நன்றி பலியாக ஒப்பு கொடுக்கிற நன்றி ஏற்றுக்கொள்ளவும், தொடர்ந்து இறைவனுடைய பிரசன்னம் இவங்களோடு உடனிருந்து வழிநடத்தி இறைவனிடத்தில் கேட்கின்ற அனைத்து கொடையையும் ஆசீர்வாதங்களையும் இறைவன் பொழிய வேண்டும் என்று நாம் இந்த குடும்பத்திற்காக ஜெபிப்போம். பெயர் சொல்ல விரும்பாத நபர் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். மேலும் நோயிலிருந்து முழுமையான விடுதலை கிடைக்க வேண்டும் என்று வேண்டுதல் பலியாக ஏழு வாரங்கள் தொடர வேண்டுதல் பலியாக ஜெபிக்கின்றார்கள். இது ஐந்தாவது வாரம். பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக இவர்கள் செலுத்தி நன்றி ஏற்றுக்கொள்ளவும், மேலும் நோய்களிலிருந்து முழுமையான விடுதலை வாழ்வை கொடுக்க வேண்டும் என்று இறைவனுடைய அருள்கரம் பிரசன்னம் உடனிருந்து இவர்களை ஆசீர்வதித்து பராமரித்து வழிநடத்த வேண்டும் என்று நாம் இவர்களுக்காக ஜெபிப்போம்.
ஆலின்சியா நன்கு படிக்கவும் படிக்க வேண்டிய ஆர்வத்தை இறைவன் கொடுக்கவும் நல்ல நினைவாற்றலை கொடுத்து நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஒன்பது வாரங்கள் தொடர வேண்டுதல் பலியாக ஒப்புக் கொடுக்கின்றார்கள். இது ஐந்தாவது வாரம். இறைவன் தாமே இந்த பிள்ளையை ஆசீர்வதித்து தூயாவின் கனிகளை உடல் நிறைவாக பொழிந்த நல்ல ஞானத்தை நல்ல விவேகத்தையும் கொடுத்து இறைவனுடைய அருள் கரமுடனிருந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். அபீஷ் என்பவர் குடி நோயிலிருந்து விடுதலை பெற்று குடும்பத்திலே அமைதியும் சமாதானம் ஒற்றும் கிடைக்க வேண்டும் என்று ஏழு வாரங்கள் தொடர வேண்டுதல் பலியாக ஒப்புக் கொடுக்கின்றார்கள். இது ஐந்தாவது வாரம். இறைவன் தாமே இவருக்கு நல்ல மனமாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று அதன் வழியாக இவரது குடி நோயிலிருந்து மறுவாழ்வு பெற்று குடும்பத்திலே அமைதி ஒற்றுமை கிடைக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். பெயர் சொல்ல விரும்பாத நபர் திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடைபெற வேண்டும் என்று பதிமூன்று வாரங்கள் தொடர வேண்டுதல் பலியாக ஒப்புக் கொடுக்கின்றார்கள். பத்தாவது வாரம். இறைவனுடைய அருள்கரம் இவருடைய உடனிருங்க உடனிருக்க வேண்டும் என்றும் எனவே திருமண தடைகள் நீங்கி இவருக்கு வாழ்விலே நல்ல திருமண வரன் கிடைத்து திருமண நல்ல முறையாக நடைபெற வேண்டும் என்று இவருக்காக நாம் ஜெபிப்போம். டார்வின் ராஜ் அபிஷா இவர்களின் குழந்தை ஜோபின் நல்ல உடல் சுகம் கிடைக்க வேண்டி பதிமூன்று வாரங்கள் தொடர் வேண்டுதல் பலியாக ஜெபிக்கிறார்கள். இது பதினா பன்னிரெண்டாவது வாரம். இறைவன் தாமே நல்ல மருத்துவராக உடனிருந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதித்து அதன் வழியாக இந்த பிள்ளை நல்ல உடல் உள்ள சுகத்தை பெற்று இறைவன் எல்லா சூழலிலும் உடனிருந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த பிள்ளைக்காக ஜெபிப்போம். ருஸ்பீன் என்பவர் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறவர் நன்காக படிக்கவும் படிக்க வேண்டிய ஆர்வத்தையும் நல்ல நினைவாற்றலையும் கொடுத்து ஞானத்திலும் அறிவிலும் ஒழுக்கத்திலும் கீழ்ப்படிதலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று நல்ல பிள்ளையாக வளர வேண்டும் என்று பதினைந்து வாரங்கள் தொடர வேண்டுதல் பலியாக ஜெபிக்கின்றார்கள். இது ஏழாவது வாரம். இறைவன் தாமே இவரை நிறைவாக ஆசீர்வதித்து தூயாவுடைய அருள்கரம் உடனிருந்து வழிநடத்த வேண்டும் என்றும் எனவே நன்கு படித்து நல்ல பிள்ளையாக வளரவும் இந்த ஆண்டு நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று நாம் இவருக்காக ஜெபிப்போம். மேலும் பெயர் சொல்ல விரும்பாத நபர் வெளிநாட்டில் விசா மற்றும் நல்ல வேலை கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் மற்றும் குடும்பத்துக்காக வேண்டுதல் பலியாக ஏழு வாரங்கள் தொடர வேண்டுதல் பலியாக ஒப்புக் கொடுக்கிறார்கள். இது முதலாவது வாரம். இறைவன் இவரோடு உடனிருந்து இவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கும். குறிப்பாக வெளிநாட்டிலே இவர் எதிர்பார்த்திருக்கின்ற இறைவனிடத்தில் கேட்கின்ற அனைத்து நன்மைகளையும் நலன்களையும் ஆசீர்வாதம் கொடுத்து நல்ல வேலை வாய்ப்பையும் கொடுத்து நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் கொடுத்து மேலும் இவர்கள் குடும்பத்திலே கேட்கின்ற அனைத்து கொடைகளையும் ஆசீர் நிறைவாக பொழிய வேண்டும் என்று நாம் இவருக்கான குடும்பத்திற்காக சிறப்பாக ஜெபிப்போம். மேலும் நெபின் ஷீஜா பிள்ளைகள் ஃபெமிலின் ஜோனா ஃபெரோசிலின் ஜோகித் இதுவரை இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். மேலும் நல்ல உடல் ஆரோக்கியம் சுகம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுதல் பலியாக ஒப்புக் கொடுக்கிறார்கள். இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி பலி செலுத்தி நன்றி ஏற்றுக்கொள்ளவும் மேலும் இறைவனுடைய அருள்கரம் உடனிருந்து வழிநடத்த வேண்டும் என்றும் அதன் வழியாக ஒவ்வொருவரும் நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தோடு வாழவும் இறைவனுடைய பிரசன்னம் உடனிருந்து இவர்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று நாம் இவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். மேலும் இந்த பலியானது சிவகுமார் என்பவர் தன்னுடைய மகன் சிவகிரி என்பவருக்கு கல்லீரலை அவர் கொடுக்கின்றார். அது நாளை மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன் நடைபெற இருக்கிறது. எனவே இது நல்ல முறையிலே வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று நாம் இவர்கள் இரண்டு பேருக்கும் நாம் சிறப்பாக ஜெபிப்போம். கொடுப்பவரை தந்தை கொடுக்கிறார், மகன் பெற்றுக்கொள்ளுகிறார். எனவே இறைவனுடைய பிரசன்னம் இந்த அறுவை சிகிச்சை நேரத்திலே சிறப்பாக உடனிருந்து இரண்டு பேர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், எனவே இந்த மாற்று அறுவை சிகிச்சை நல்ல முறையிலே வெற்றிகரமாக நடந்து முடிய வேண்டும் என்று நாம் இவர்களுக்காக சிறப்பாக மன்றாடுவோம். மேலும் இந்த திருப்பலியானது தேவசகாயம் மரிய செல்லம்மாள் வரவேல் லூர்துபாய் அன்னம்மாள் மற்றும் குடும்பத்தில் இறந்து போன அனைத்து ஆன்மாக்களுடைய நினைவு பலியாகும். சாந்தப்பன் சத்தியநாதன் பவுலினம்மாள் மற்றும் குடும்பத்தில் இறந்து போன அனைத்து ஆன்மாக்களுடைய நினைவு பலியாகும். புலோமினாள் மற்றும் குடும்பத்தில் இறந்து போன அனைத்து ஆன்மாக்களுடைய நினைவு பலியாகும். ஜஸ்டின் மேரி என்னுடைய நினைவு பலியாகவும் ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. இறைவன் இவர்கள் ஒவ்வொருவருக்கும் முடிவில்லா வாழ்வு அளிக்க வேண்டும் என்று இவர்கள் எந்நாளும் எப்பொழுது புன்னுடைய தோழமையிலே சங்கமிக்கவும் இறைவனை முகமுகமாய் தரிசிக்கும் பேர்மத்திலே வெள்தூயில் உள்ள இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று நாம் இவர்களுக்காக இந்த பலியிலே ஜெபிப்போம். சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய பாவங்களையும் குற்றங்களையும் எண்ணி மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியென ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, இரக்கமாயிரும். கிறிஸ்துவே, கிறிஸ்துவே, இரக்கமாயிரும். ஆண்டவரே, ஆண்டவரே, இரக்கமாயிரும். கிறிஸ்துவே, கிறிஸ்துவே, இரக்கமாயிரும், இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, புனித மார்த்தாவின் இல்லத்தில் உம்முடைய திருமகன் விருந்தினராக இருக்க திருவிழம் கொண்டார். அப்புனிதரின் பரிந்துரையால் எங்கள் சகோதரர் சகோதரிகளில் நாங்கள் கிறிஸ்துவுக்கு உண்மையுடன் பணிபுரிந்து விண்ணக வீட்டில் உம்மால் வரவேற்கப்படும் தகுதி பெற அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவரும் முகமுகமாய் மோசேயிடம் பேசுவார். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று, முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஐந்து முதல் ஒன்பது மற்றும் இருபத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாள்களில் மோசே பாளையத்துக்கு வெளியே கூடாரத்தை தூக்கி செல்வதும் பாளையத்திற்கு வெகு தூரத்தில் கூடாரம் அடிப்பதும் வழக்கம். அதற்கு அவர் சந்திப்பு கூடாரம் என்று பெயரிட்டார். ஆண்டவரை தேடும்.